இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த புது வருஷத்தில் ஒரு உறுதிமொழி என்ன எடுத்துக்கலாம்னா, உடல் நலம், மனநலம் மற்றும் உயிர் நலம். மெயினாக எல்லாத்துக்கும் மேலே உயிர் நலம் ரொம்ப முக்கியம். அதனால் என்ன சாப்பிட்றோம், என்ன பொருள் எடுத்துக்கிறோம், பச்சை காய்கறி, பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு உடல் ஆரோக்கியம் பார்த்துக்கிறோம், மன ஆரோக்கியம் பார்த்துக்கணும், விளையாடணும். அப்போ வந்து உயிர் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம எல்லோரும் இந்த புது வருஷத்தில் ஹாப்பியாக இருக்கணும், எல்லாத்தையும் ஹாப்பியாக வச்சுக்கிறணும், நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும்.
எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருடைய லைஃப்லையும் பல நல்லது நடந்திருக்கு. எல்லாரும் நினச்ச மாதிரி நிறைய விஷயஸ்லாம் நிறைய பேருக்கு நிறைவேறி இருக்கும். நிறைய பேர் இன்னும் நிறைய நடக்கணும், நல்லது நடக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எல்லாரோட வேண்டுதலும் பிரார்த்தனையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்லபடியாக நடக்கட்டும். எல்லாரும் நல்ல வளமும் நலமும் பெற்று நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். இங்கே நாங்கள் வேங்கீஸ்வரர் கோயிலுக்கு வந்தோம். கடவுள் அருளால் எல்லா நல்லதும் கிடைக்கட்டும்.
Wish you a very happy new year to everyone. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லபடியாக அமைகிறதுக்கு கடவுளை வணங்குங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. ஆஹ் உங்களோட ஃபேமிலியோடையும் ஹாப்பியாக எல்லார்கிட்டையும் பேசி பழகி ஒரு நியூ இயரை செலிப்ரேட் பண்ணி நெக்ஸ்ட் இயரை இன்னும் அப்டேட் பண்ணி மேலே மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ஹாப்பியாக இருங்க.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் ரெண்- ரெண்- இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே வந்து நன்மையான வருஷமாக அமையட்டும். லாஸ்ட் இயர் வந்து நிறைய பேருக்கு இந்த ஃப்ளட்டாலையும் சரி, நிறைய பேருக்கு நிறைய கஷ்டம் வந்திருக்கு. ஸோ இந்த வருஷம் எல்லாரும் அதுலேருந்து மீண்டு வந்து நல்லபடியாக இந்த வருஷம் அமையணுன்ட்டு.
போன வருஷம் எங்களுக்கு நல்லா போச்சு, இந்த வருஷமும் நல்லா போகும் நம்புகிறோம். அதுக்கு தான் கோயில் வந்திருக்கோம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Wish you happy new year to all. இந்த வருஷம் எல்லாருக்கும் எல்லாமே அவங்க நினைச்சது எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி அமையணுன்ட்டு கடவுள் நான் பிரார்த்திக்கிறேன்.
எல்லாருக்கும் happy new year. எல்லாரும் இந்த வருஷம் நல்லா சேஃப்டியாக பத்திரமா இருங்க. வண்டி ஓட்டுறதை பார்த்து ஓட்டுங்க. இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும்னு நம்புங்க. நம்புனீங்கன்னா நல்லதாக இருக்கும் இந்த வருஷம். ஆஹ் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எப்படி போணுச்சுன்னு அதை விட்டுருங்க, அது போயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு. இந்த வருஷம் எல்லாம் நல்லது நடக்கணும்னு எல்லாம் சந்தோஷமா இருங்க, சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. அவ்வளோ. Happy new year.
Wishing you happy new year twenty twenty five. Last year வந்து ரொம்ப க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நிறைய பிரேக் த்ரூஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த வருஷம் அந்த பிரேக் த்ரூஸ் எல்லாம் பிரேக் பண்ணிவிட்டு போகணும், நல்லா இருக்கணும் வாழ்க்கை.
அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் நமஸ்காரம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிவனை வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்துருக்குங்க. ரெண்டு மாதம் பயணம் சென்று அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Happy new year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த நோய் நொடியும் இல்லாமல் பொருளும் பொருளும் கொடுத்து மேலும் மேலும் வாழ்வில் வளம் பெற எல்லாம் வல்ல இறைவன் சிவனடியாரின் அருளோடு இந்த பக்தி சேனலுக்கு நான் ஒரு பேட்டி அளிக்கிறேன்.
Wish you happy new years. இன்றைய நாள் வந்து மக்கள் எல்லோருக்கும் சந்தோஷமாக அமையவும் எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Thank you so much.
வணக்கம். நாங்கள் இங்கே வந்து vengeeswarar temple வாசலில் கோயம்புத்தூர் ஈஷாலேருந்து ஆதியோகி வந்திருக்காங்க. new year வந்து நம்ம ஆதியோகியோடு செலிப்ரேட் பண்ணுறோம். Wish you all a very happy new year. Thank you.
இந்த புத்தாண்டு எல்லோருக்கும் நல்வரவாக இருக்க, இனிமை பொங்க, எல்லோரும் மனதிலும் இருக்க சந்தோஷங்கள் நிலைத்திருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம எல்லோருமே நல்லபடியாக வரவேற்போம். இறைவன் அருளால எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும். Happy new year.
Wish you happy new year. எல்லாம் சந்தோஷமா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை.
Happy new year.
Wish you happy new year.
Happy new year to all.
Happy new year all.
Happy new year.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.